ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா bhavani அம்மன் சொல்லக்கூடிய வேதநாயகி அம்மன் தான் ஃபஸ்ட்டு சந்நிதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை சம்மதமாக இருக்கக்கூடிய கல்யாண சுப்பிரமணியோடைய சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலையோட பேர் ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் அவரோட சன்னதி இருக்குங்க. இந்த மூணு சன்னதியும் பார்த்துட்டோம்னா அப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே காலபைரவருடைய சன்னதி இருக்குது. ஸ்ரீ காலபைரவர் அவரையும் தரிசனம் பண்ணோம்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் இருக்காங்க. சனீஸ்வரர், கேது, குரு, புதன், சுக்கிரன், சூரியன். சென்ட்ரல் இருக்கிறது தான் சூரியன். அப்புறம் அப்படியே வந்தோம்னா சந்திரன், அங்காரகன், ராகு பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கோயில், இந்த நம்ம விநாயகர் கோயிலோட கோபுரம், அப்படியே வியூ.